ஹாய், நம்ம வீட்டில் என்ன செஞ்சாலும் சரி, நம்ம வீட்டு பசங்களுக்கு பக்கத்து வீட்டு அக்கா செய்கிற மீன் வறுவல் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் எனக்கு செய்ய தெரியாதுப்பா, பக்கத்து வீட்டு அக்காவே கூட்டின்னு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க தான் வந்து எனக்கு ஃபிஷ் ஃப்ரைக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு முதல்ல கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, பியூர் மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், புளி தண்ணி கரைசல் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு போட்டு நல்லா கலக்கிட்டாங்க. ஸோ கடகடன்னு ஒரு 5 நிமிஷத்தில் கலக்கிட்டாங்க. அது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். கலக்கிறப்பவே வந்து செம்ம வாசனையாகவும் இருந்துச்சு. தேவையான உப்பு காரமும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை வந்து இந்த பக்கம் ஒரு பெரட்டு அந்த பக்கம் ஒரு பெரட்டு போட்டு நல்லா மசாலா ஒரு இடம் விடாமல் எல்லாமே ஃபுல்லாக தடவி எடுத்து வச்சுட்டாங்க. பார்க்குறப்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அப்பயே வறுத்து சாப்பிடணும் போல் இருந்தது. இப்போ தான் தெரியுது பசங்க அந்த டேஸ்ட்டு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நேரம் நல்லா ஊறினோடனே என்கிட்ட இரும்பு கடாயில், அதனால நான்ஸ்டிக் தவாவில் தான் இன்றைக்கி வறுத்துருந்தேன். எண்ணெயை ஊற்றிட்டு அதில் நம்மளுக்கு ஒரு பீஸ்லாம் பத்தாது, ஒரு 5 பீஸ் எடுத்து வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 5 பீஸ் எடுத்து வறுத்தோம். நல்லா செம்மையாக எடுத்து பார்க்குறப்பவே அந்த வாசனையாக நல்லா இருந்தது. வீடே வந்து ஃபுல் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அவங்க வந்து கருவேப்பிலை போட சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் கருவேப்பிலையே போட்டேன். பரவாயில்ல, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. அந்த வறுக்கிறப்பவே வந்து அந்த மசாலா வந்து நல்லா ஊறி மீனில் நல்லா ஃபுல்லாக பரவி இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் சுட சுட வந்து எல்லாருமே எடுத்து ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டு. இனிமேல் வந்து மீன் வறுத்தா இப்படி தான் வறுக்கணும், நானும் இனிமேல் மீன் வறுக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன். அதுவும் மீன் வறுத்துட்டு சுட சுட நம்ம சாப்பிட்றப்ப இருக்கிற பாருங்கள் டேஸ்ட்டு, வேறு எதுவுமே நம்மளுக்கு தேவையில்ல அப்படிமாரி தோணும். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.